வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான தலைப்பை பற்றி பேசுவோம். நட்பு எப்படி இருக்க வேண்டும்? இது மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா நட்பை விட வந்து செய்கிறதுக்கு வேறு என்னங்க இருக்குது இந்த உலகத்தில் அப்படின்னு கேட்குறார் ஐயன் திருவள்ளுவர். செயற்கரிய யாவுள நட்பின், அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. செய்வதற்கு அரிய ஒரு செயல்பாடு நட்பு. அதை விடவும் வந்து உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்கிறவங்க வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்னு நட்பினுடைய அருமை பெருமையை சொல்கிறார். அப்படி நட்பு கொள்ள வேண்டும், அனைவரிடத்துலையும் நட்பு கொள்ள வேண்டும். அப்படி ஏதாவது அவசரப்பட்டு தகாத நண்பரோட நட்பு கொண்டு விட்டால் அவரை கொஞ்சம் அப்படியே விலக்கி விட்டுறலாம், அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அப்படி ஆராயாமல் எல்லாத்துக்கிட்டையும் நட்பு கொள்றதுலேயும் சில சிக்கல் இருக்குது. ஏன்னா ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை தலைமுறை சான் துயரம் தரும். ஆராயாமல் தவறான நண்பரோட நெருங்கிய நட்பு கொண்டு விட்டால் அந்த நட்புலேருந்து வெளியில் வர முடியாது. அவர் என்ன தீய செயல்பாட்டில் இருக்கிறாரோ அதே செயல்பாட்டில் இவனும் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதிலேருந்து வெளியில் வர முடியாது. அப்போ தலைமுறைக்கும் அவனுக்கு துன்பம் தரும். இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டெல்லாம் சொல்லலாம். நம்முடைய இளைய தலைமுறையெல்லாம் வந்து தகாத நட்போடக்கு சேர்ந்து அதனால் வந்து உயிரிழப்பு வரைக்கும்லாம் போயிருக்கு, சிறைக்கு போகிறது, இது மாதிரி பல சிக்கலுக்கெல்லாம் வந்து வந்திருக்கு. அது வந்து கூடா நட்பு. நட்பு கொள்ள வேணும், ஆனால் வந்து இந்த மாதிரியான நட்புகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்க, நட்பு கொண்டாச்சு, நல்ல நட்பாக பார்த்து நட்பு கொண்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. சும்மா சிரிச்சிட்டு போகிறது மட்டுமல்ல, காணாத போது புறம் பேசுவது அதெல்லாம் நட்பு கிடையாது. நேருக்கு நேராக நண்பருக்கு தகுந்த உதவிகளை செய்யணும், ஆலோசனைகள் சொல்லணும். அவரை நண்பர் ஏதாச்சும் தவறு செய்யும் பொழுது அதை சுட்டி காட்டணும், இது தவறுங்க, இது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நண்பருக்கு ஆலோசனையும் சொல்லணும். கொஞ்சம் அடுத்தபடியாக போய் கடிந்து கொள்ள வேணும். இல்லை இல்லை இது தவறு, இது செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுதான் உண்மையான நட்பு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். அதனால் சும்மா சிரிச்சுட்டு போகிறது அல்ல நட்பு. அது மட்டுமல்ல, என்ன சொல்கிறாரு? உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
நம்ம ஆடை வந்து நம்ம எப்போ வந்து விலகுதோ, சரியான நிலையில் இல்லையோ, அப்போ என்ன செய்வோம்? நம்முடைய கையை தன்னிச்சையாக அதை சரி செய்வதற்கு முயலும். அதுபோல் நண்பருக்கு எப்போல்லாம் வந்து சிக்கல் வருதோ, துன்பம் தருதோ, அப்போ வந்து அவர் கேட்காமையே அவருக்கு போய் உதவி செய்யணும் அப்படின்னு ஐயன் வந்து இந்த நட்பினுடைய அருமையை போற்றி சொல்கிறார். அதனால் நட்பு கொள்ள வேண்டும், அது நல்ல நட்பாக இருக்க வேண்டும். நட்புங்கிறது சும்மா சிரிச்சிட்டு போகிறதாக இருக்கக்கூடாது, அது ஒரு நல்ல நட்பாக இருக்க வேண்டும். தக்க சமயத்தில் அது கண்டிக்க வேண்டும், ஆலோசனை சொல்ல வேண்டும். அதோட அவருக்கு எப்போ உதவி தேவைப்படுதோ அப்போ அவர் கேட்காமலேயே அவருக்கு உதவி செய்யணும். இப்படியெல்லாம் வந்து நட்பு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னும் நிறையா இருக்குது. இப்படி ஒரு நட்புக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதில் முக்கியமாக காலங்காலமாக சொல்லப்படுவது கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு. கோப்பெருஞ்சோழன் திருச்சி உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த ஒரு மன்னன். நல்லபடியாக சிறப்பாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மன்னர், ஆட்சியாளர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞரும் கூட. முத்தமிழறிஞர் கலைஞர் போல அவர் ஒரு சிறந்த கவிஞர். அவருடைய கவிதைகள் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அவருடைய நண்பர் பிசிராந்தையார், அவர் பாண்டியன் நாட்டில் வசிக்கிறார். எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் நட்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இவரும் கவிஞர், அவரும் கவிஞர். அவருடைய பாடலும் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு, இவருடைய பாடலும் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் இரண்டு பேருமே பார்க்காமலேயே நட்பு. அப்படி ஒரு அருமையான நட்பு சங்க காலத்தில். இலக்கியங்களில் இந்த நட்பை பெருசாக சொல்லப்படுகிறது. இன்று வரைக்குமே வந்து அது நட்புக்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நண்பர் அரசன் கோப்பெருஞ்சோழன் தன்னுடைய மகன்கள் நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி இவர்களோடு கொஞ்சம் கோச்சிக்கிட்டு வடக்கிருக்க துணிகிறார். நீங்கள்லாம் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்குங்க, பார்த்துக்குங்க, நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கிருத்தல், அதாவது தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல், உயிர் நீத்து கொள்ளுதல், இது வந்து வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து பிசிராந்தையார் கேள்விப்படுறார். தன்னுடைய நண்பர் வடக்கிருக்க துணிகிறாரு, நான் மட்டும் உயிர் வாழ்வதா என்று அவரை தேடி வருகிறார். அவரோட தேடி வந்து கோப்பெருஞ்சோழனோட வடக்கிருந்து உயிர் துறக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு நட்பு? நண்பருக்காக யாராச்சும் உயிரை கொடுப்பாங்களா? சொல்லுவாங்க, காதல் கதைகளெல்லாம் சொல்லுவாங்க, நான் உனக்காக உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நட்புக்காக உயிரை கொடுத்தார் பிசிராந்தையார். அதனால தான் வந்து அந்த நட்பை பெருசாக போற்றி சொல்கிறார்கள். இந்த நட்புக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட நீங்கள் வந்து உங்கள் உயிர் எனக்கு வேண்டாம், நீங்கள் வந்து இந்த படிப்பை படித்து முடிங்க, ஒரு நல்ல வேலைக்கு போங்க, அப்போ வந்து நான் உங்களை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஒரு காதலி சொன்னால் இந்த காதலன் ஓடியே போயிடுவான். உயிரை கொடுக்கறதுக்கு த வந்து தயங்க மாட்டாங்க, தயாராக இருப்பாங்க. ஆனால் காதலிக்காக நன்றாக படித்து ஒரு நல்ல வேலைக்கு போ அப்படின்னு சொன்னால் அது ஓட்டம் முடிச்சிருவாங்க. அப்படி சில காதலர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய காதலர்கள் எடுத்த லட்சியத்தை அடைந்து தன்னுடைய காதலியையும் கரம் பிடித்து வாழ்வில் வெற்றி பெற்றவர்களும் நிறையா இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்வோம். சரிங்க, நட்பு காதல் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஒன்று தான். நட்பினுடைய அடுத்த கட்டம்தான் காதல். இப்படி நட்பு வந்து ஒரு அருமையான ஒரு செயல்பாடாக இருக்க வேண்டும். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு போல இருக்க வேண்டும். இந்த நட்பு போற்றுதலுக்குரியதாக இருக்க வேண்டும். கெடா வழிவந்த கேண்மையார், கேண்மை விடார் விளையும் உலகு. இந்த உலகத்தில் நண்பர்களை, அதாவது யாரை அப்படின்னு சொன்னால், எந்த காலத்திலையும் விலகிவிடாத நட்பு கொண்டிருக்கிறாங்க பாருங்க, அவர்களை இந்த உலகம் பாராட்டும், போற்றும் அப்படின்னு அதிகாரம் எண்பத்தி ஒன்று பழைமை குறள் எண் வந்து எட்நூற்றி ஒம்பதில் ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கிறார். வழிவந்த கேண்மையார் அப்படின்னு சொன்னால் காலங்காலமாக நட்பை விடாமல் இடையில வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி விட்டுட்டு போயிடக்கூடாது. அப்படி எந்த ஒரு சூழ்நிலையும் நட்பை விலக்காமல் கடைசி வரைக்கும் நட்பு கொண்டு வர்றாங்க பாருங்கள், அந்த நட்பை இந்த உலகம் போற்றும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். ஆகையினால் நட்பை வந்து போற்ற வேண்டும், அதுதான் சிறப்பே ஒழிய ஏதோ ஒரு காரணம் காட்டி நண்பரிடத்திலிருந்து விலகுவது என்பது அது அறிவுடைமை ஆகாது. நண்பர்களுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு சில வருது அப்படின்னு சொன்னால் மனம் விட்டு பேசணும். ஐயா, உங்களுடைய போக்கு சரியில்லை, இது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு பிடிக்கலை, கொஞ்சம் இப்படி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லலாம், அதனால தவறு இல்லை. ஆனால் மனதுக்குள்ளேயே ஏதோ ஒன்றை வச்சுக்கிட்டு நண்பரை சந்திப்பதை பேசுவதை தவிர்ப்பது என்பது அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இதை வந்து இந்த நல்ல நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காரணம் காட்டி தவிர்ப்பது என்பது தவறு. தவிர்ப்பதற்கு, விலகி போவதற்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து புறந்தள்ளி நட்பை விடாமல் தொடர்ந்து கொண்டு போகிறாங்க பாருங்கள், அவர்கள் சிறந்த நண்பர்கள். அத்தகைய நட்பை உலகம் போற்றும். அப்படி ஒரு நட்புக்கு எடுத்துக்காட்டு தான் வந்து இந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு. இதை சங்க காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உதாரணமாக சொல்கிறான். எனக்கு ஓரளவுக்கு தெரிந்த வரைக்கும் பேராசிரியர் அன்பழகனும் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் தன்னுடைய இறுதி காலத்து வரைக்கும் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது தற்காலத்தில் இருக்கிற ஒரு செய்தி. ஆக நண்பர்கள் வந்து ஏதோ ஒரு காரணம் காட்டி விலகி செல்லாதீர்கள். நண்பரோடு இணைந்து பணியாற்றுங்கள், தொடர்ந்து பயணியுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.